Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ நூற்றாண்டுகளாக நம்ம சமையலுக்கே ஒரு உயிராக இருந்து வர்ற ஒரு அற்புதமான இயற்கை பொருளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதுதாங்க தேங்காய் பால். இது சாம்பாரில், குருமாவில், பாயாசத்தில் சுவையில் வேறு லெவலில் கொடுக்குது. ஆனால் இது சுவை மட்டும் இல்லைங்க, நம்ம உடலுக்கு கொடுக்குற நன்மைகள் சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். பல நூற்றாண்டுகளாக வெப்பமண்டல உணவு வகைகளில் தேங்காய் பால் ஒரு முக்கிய அங்கமாக இருந்து வருதுங்க. இது முதிர்ந்த தேங்காயின் துருவிய சதையிலேருந்து பிரிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சமையலில் குறிப்பாக கறிகள், சூப்புகள் மற்றும் ஸ்மூத்திகளில் பல்துறை மூலப்பொருளாக இது பயன்படுத்தப்பட்டு வருது. இருந்தாலுமே தேங்காய் பால் ஒரு சமையல் மூலப்பொருளை விட அதிகம். இது ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் மேம்படுத்தக்கூடிய ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் தேங்காய் பாலோட ஆரோக்கிய நன்மைகள், அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணங்கள், சரியாக சாப்பிட்ற விதம், எவ்வளவு சாப்பிடணும், அதே போல் பக்க விளைவுகளையும் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் பால் அப்படின்னா பழுத்த தேங்காயோட கரு, அதாவது வெள்ளை பாகத்தை துருவி தண்ணீர் சேர்த்து பிழிந்தால் கிடைக்கிற பால் தான் இது. இது பசும்பாலில் மாதிரி லேசானதல்லங்க. இது கெட்டியானதும் கொழுப்பு சத்து நிறைஞ்சதுமா இருக்கும். இதில் இருக்கிறது lauric acid, MCTs, vitamin C, vitamin E, vitamin B1, vitamin B6, vitamin B5 மற்றும் விட்டமின் B6, இரும்பு, மாங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம், ஜிங்க் இது எல்லாமே நிறைய இருக்கிறது தான் இந்த தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் vitamin B6, vitamin B3, vitamin B1, vitamin B5, vitamin C, vitamin E, இரும்பு, செலினியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உள்ளிட்ட பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களோட நல்ல மூலமாக இருக்குது. இதில் நடுத்தர சங்கிலி ட்ரைகிளிசரைடுகள், அதாவது MCTs அதிகமாக இருக்குது. இது கல்லீரலால் விரைவாக வளர்ச்சிதை மாற்றமடைந்து ஆற்றலாக மாற்றப்படும் ஒரு வகையான ஆரோக்கியமான கொழுப்பு. இது உடலுக்கு ஒரு சிறந்த எரிபொருளாக அமையுதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. தேங்காய் பாலில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவியாக இருக்கும். இதில் லாரிக் அமிலம் அதிகமாக இருக்குது. இது ஒரு நடுத்தர சங்கிலி கொழுப்பு அமிலமாகும். இது உடலில் மோனோலாரிக்கான மாற்றப்படுது. மோனோலாரனில் பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. அது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் தொற்றுக்களை எதிர்த்து போராடவும் உதவியாக இருக்கும். செரிமானத்துக்கு உதவுது. தேங்காய் பாலில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. இது வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கிறதன் மூலம் மலச்சிக்கலை தடுப்பதன் மூலமும் செரிமானத்துக்கு உதவியாக இருக்குது. தேங்காய் பாலில் உள்ள MCTகள் குடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை கொல்லவும் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தேங்காய் பாலில் ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குது. அது LDL கொழுப்போட அளவை குறைச்சி HDL கொழுப்போட அளவை அதிகரிக்க உதவுது. இதனால் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். இதில் பொட்டாசியமும் இருக்குது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவியாக இருக்குங்க.
எடை இழப்பை அதிகரிக்குது. தேங்காய் பாலில் எம்சிடிகள் உள்ளன. அது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் ஆற்றல் செலவை அதிகரிக்கவும் உதவியாக இருக்குது. இதன் மூலம் எடை இழப்பை ஊக்குவிக்குதுங்க. தேங்காய் பாலில் உள்ள நார்ச்சத்து திருப்தி உணர்வை ஊக்குவிக்கும், பசியை குறைக்கும். இதனால் ஆரோக்கியமான எடையை பராமரிக்க எளிதாக நமக்கு உதவி செய்யுது. வீக்கத்தை குறைக்குது. தேங்காய் பாலில் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவும் ஆக்சிஜனேற்றிகள் இருக்குது. நாள்பட்ட வீக்கம், கீழ்வாதம், இதய நோய் மற்றும் புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு தொடர்புடையது. தேங்காய் பாலில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் வீக்கத்தை குறைச்சி இந்த நிலைமைகள்லேருந்து நம்மளை பாதுகாக்க உதவியாக இருக்கும். ஆரோக்கியமான சருமம் மற்றும் முடியை ஊக்குவிக்குது. தேங்காய் பாலில் லாரிக் அமிலம் இருக்குங்க. இது சருமத்தை ஈரப்பதமாக்கி வறட்சியை தடுக்க உதவும். இதில் வைட்டமின்கள் சி, வைட்டமின் இ ஆகியவை இருக்குது. இது ஆன்டி ஆக்சிடென்ட்கள்னு சொல்லப்படுது. அது ஃப்ரீ ரெடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்க உதவுது. கூடுதலாக தேங்காய் பாலில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் ஆரோக்கியமான முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் அப்படின்னும் முடி உதிர்தலை குறைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த தேங்காய் பாலை உங்கள் உணவில் எவ்வாறு சேர்க்குறதுன்னு தெரியுமா? இந்த தேங்காய் பால் அப்படின்றது ஒரு பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பல்துறை மூலப்பொருளுங்க. அதை உங்கள் உணவில் எப்படிலாம் சேர்க்கலாம்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்மூத்தியில் சேர்க்கலாம். தேங்காய் பால் உங்கள் ஸ்மூத்திகளுக்கு க்ரீமி சுவையையும் நல்ல டெக்ஸ்சரையும் கொடுக்கும். சத்தான காலை உணவு. அப்படி இல்லைன்னா சிற்றுண்டியாக பழங்கள், காய்கறிகள் மற்றும் புரத பொடியோடு கலந்து சாப்பிட முயற்சிக்கலாம். கறிகளில் பயன்படுத்தலாம். தேங்காய் பால் பல கறி உணவுகளில் ஒரு பொதுவான மூலப்பொருள்னு சொல்லப்படுது. அது உங்கள் கறி சாஸ்க்கு ஒரு அடிப்படையாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் மற்றும் புரதங்களை இதில் சேர்க்கலாம். தேங்காய் பால் தயிர் தயாரிக்கலாம். தேங்காய் பாலை ஒரு ப்ரோபயோட்டிக் உடன் சேர்த்து அதை நொதிக்க விடுங்க. இது ஒரு க்ரீமி காரமான தயிர் மாற்றாக அமையும். பேக்கிங்கில் பயன்படுத்தலாம். பாலுக்கு மாற்றாக இந்த தேங்காய் பாலை நம்ம பயன்படுத்திக்கலாம். பேக்கிங் ரெசிபிகளில் தேங்காய் பாலை பயன்படுத்தலாம். தேங்காய் க்ரீம் போன்ற ரெசிபிகளுக்கு இந்த தேங்காய் பாலை நம்ம பயன்படுத்தலாம். இதில் இருக்கிற லாரிக் ஆசிட் இதயத்துக்கு நல்ல கொழுப்பை கொடுக்குதுங்க. இதயம் நரம்புகளுக்குள்ள கொழுப்பு அடைப்பு வராமல் தடுக்குது. மிதமான அளவில் சாப்பிட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ராலை கட்டுப்பாட்டில் வைக்க உதவியாக இருக்கும். தேங்காய் பாலில் இருக்கிற லாரிக் ஆசிட் மோனோலோரின் அப்படின்னு மாறி வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை போன்றவை வளராமல் தடுக்குது. நாம் குளிர், காய்ச்சல், சளி மாதிரியான பிரச்சனையில் இருக்கும்போது தேங்காய் பாலை குடித்தோம் அப்படின்னா உடல் ரெசிஸ்டன்ஸ் கூடும், எலும்பு வலிமையை மேம்படுத்தும். தேங்காய் பாலில் பாஸ்பரஸ், மக்னீசியம் ரெண்டுமே அதிகமாக இருக்குது. இது எலும்பு வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் முக்கியமான ஒன்றா இருக்குது. செரிமானத்துக்கு உதவுது. மெடியம் சீன் ட்ரைகிளிசரைட் உடலில் விரைவாக எரிசக்தியாக மாறுது. அதனால் நீ சாப்பிட்ட உடனே சோர்வு இல்லாமல் இருக்க முடியும். குண்டு குறைக்கணும்னு இது ஒரு சின்ன சப்போர்ட்டாக கொடுக்குது. ஸோ எடை குறைக்க விரும்புகிறவங்க இந்த தேங்காய் பாலை பயன்படுத்தலாம். தோல் மற்றும் முடிக்கு ஆரோக்கியத்தை அளிக்குது. தேங்காய் பாலில் குடிப்பதும் முகத்துக்கு முடிக்கும் தடவுறது இயற்கையான மாய்ஸ்சரைசர் மாதிரி வேலை செய்யுது. தோல் மென்மையாகவும் பிரகாசமாகவும் மாறும். முடி உதிர்தலை குறைக்கும். மன அமைதியையும் நரம்பு ஆரோக்கியத்திலையும் இது முக்கிய பங்கு வகிக்குது. இதில் இருக்கிற விட்டமின் பி நரம்பு மண்டலத்துக்கே நேரடி நன்மையை தருது. மன அழுத்தம், கவலை, தூக்கமின்மை குறைக்க உதவியாக இருக்கும். இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கும். லாரிக் ஆசிட், எம்சிடிக்கள் சேர்ந்து இரத்த சர்க்கரை நிலையை நிலப்படுத்த உதவுது. ஆனால் டயபெட்டிஸ் உள்ளவங்க அளவுக்கு மீறி குடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். உடல் எடை கட்டுப்படும். அதில் இருக்கிற எம்சிடி கொழுப்பை குறைக்க உதவுது. ஆனால் அதிகமாக எடுத்தால் எடை கூடும். அதனால் அளவுக்கு குடித்தாதான் நன்மை. எல்லா நன்மைக்கும் சில பக்க விளைவுகள் இருக்க தான் செய்யுது. அதுபோல் இந்த தேங்காய் பாலுக்கும் சில பக்க விளைவுகள் இருக்குது. இதை அதிகமாக குடித்தோம் அப்படின்னா அதிக கொழுப்பு ஏற்படும். தேங்காய் பாலில் சத்து அதிகமாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் சர்க்கரையும் கொழுப்பும் அதிகம். அதிகமாக குடித்தா கொலஸ்ட்ரால் உயரும். டயபெட்டிஸ் நோயாளிகள் மிதமான அளவுக்கு மட்டும் சாப்பிடணும். அதிக கார்போஹைட்ரேட் இருக்கிறதால சர்க்கரை அளவு ஏறக்கூடும். ஒரு சிலருக்கு தேங்காய்க்கு அலர்ஜி இருக்கும். குடித்ததும் வாந்தி, குடல் பிரச்சனை, சருமத்தில் சுருக்கம், சிவப்பு வரலாம். ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும். நாள்தோறும் அதிக அளவில் தேங்காய் பாலை குடித்தா எடை கூடும். அதனால் டயட்டில் இருந்தால் கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க. அப்படின்னா அந்த தேங்காய் பாலை எப்போ எப்படி குடிக்கலாம் தெரியுமா? காலை நேரம் வெறும் வயிற்றுல கொஞ்சமாக தேங்காய் பால் சின்ன வெல்லம் சேர்த்து குடித்தா உடலுக்கு சக்தியை கொடுக்கும். மதிய சமையலில் சாம்பாரில் குருமால சேர்த்துக்கலாம். ஆனால் இரவு நேரம் நிறைய குடிக்காதீங்க, செரிமானம் மெதுவாக தான் இருக்கும். இயற்கை நமக்கு கொடுத்துருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தன்மை இருக்குது. தேங்காய் பாலில் நம்ம ஊர் பாரம்பரியத்தையும் ஆரோக்கியத்தையும் இணைக்கிற ஒரு அற்புதமான பானம்னு சொல்லப்படுது. அளவுக்கு உட்கொள்கிறது தான் முக்கியம். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.